ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சந்திரசேகர் வந்து சக்தியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. பொண்ணு நீ எப்பப்போ ஒய்ஃபாக ஏற்றுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு, பொண்ணை வந்து என்னால் ஒய்ஃபாக பார்க்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் இன்னும் பிரீத்தி மேலே உனக்கு அந்த அஃபெக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் அந்த எண்ணம் இல்லை, பிரீத்திக்கும் அந்த எண்ணம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு நீ பொண்ணியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாட்டே, எது உன்னை தடுக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரியலப்பா, இதுக்கப்புறம் இந்த டாபிக் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. சந்திரசேகர் வந்து இதுக்குள்ள வேற ஒருத்தன் தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு வந்து கால் பண்றாங்க. ஜெயா வந்து புடவை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு சக்தியும் பிரீத்தியும் வராங்க. ஜெயா வந்து பிரீத்தியும் ஒரு சாரி எடுத்துக்க சொல்லி சொல்றாங்க. பொன்னி வந்து வீடு தொடச்சிட்டு இருக்காங்க. ஜெயா வந்து பொன்னியை கூப்பிட்டு பொன்னிக்கும் சாரி எடுத்து கொடுக்குறாங்க. பொன்னி வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. ஜெயா வந்து ஒரு ஃபைல் தேடிட்டு இருப்பாங்க. சந்திரசேகர் வந்து அந்த ஃபைலை எடுத்து கொடுக்குறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏங்க எல்லா ப்ராப்ளம் முடிஞ்சதை நினைச்சா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல உனக்கு பொன்னியை பத்தி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்குது, நீ சீக்கிரமா பொன்னியை வந்து மருமகளா ஏத்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.